கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் உலகம் கொள்ளாதவை. அவரோ புத்தகம் எழுதவில்லை. ஆனால் பெத்லகேம் மாட்டுக் கொட்டகையில் தாழ்மையின் மேன்மையை மௌனத்தால் எழுதினார். கப்பர்நாகுமில் தம் பலத்த வல்லமையை கிரியைகளாய் எழுதினார். ஒலிவ மலையில் இரவு முழுவதும் ஜெபத்தின் வல்லமையை பெருமூச்சினால் எழுதினார். சமாரியா ஸ்திரீயின் வெறுமையான உள்ளத்தில் நித்தியத்தை ஜீவ தண்ணீருள்ள நதிகளால் எழுதினார். சக்கேயுவின் வீட்டில் பாவிகளின் நேசனாய் மீட்பின் கீதங்களை ஒவ்வொரு இதயத்திலும் திட்டமாய் எழுதினார். மரணமே உன் கூர் எங்கே என்று மரித்த லாசருவின் சாட்சியில் மகிமையாய் எழுதினார். கரை புரண்டோடும் இரக்கத்தோடு விபச்சார பெண்ணிற்காக தரையில் தம் விரல் கொண்டு ஏதேதோ எழுதினார். கெத்செமனே தோட்டத்தில் இரத்தத்தின் பெரும் துளிகளால் பருக வேண்டிய பாத்திரத்தில் இறை சித்தத்தை எழுதினார். கல்வாரி சிலுவையில் பிழியப்பட்ட தன் உச்சிதமான நேசத்தால் இரட்சிப்பை உள்ளங்கையில் ஆழமாய் எழுதினார். உயிர்த்தெழுந்த வல்லமையால் ஜெயத்தின் முழக்கத்தை பெருந்தொனியாய் நம் இருதயத்தில் எழுதினார். இவையெல்லாம் ஏன் எழுதினார்? நம் பெயரை ஜீவ புத்தகத்தில் எழுதி தம்மோடு சேர்த்து கொள்ள அல்லவா?